அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் தொன்னூற்று எட்டு, பெருமை. குறள் எண் தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று. ஒளி ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை இழி ஒருவருக்கு அஃது இரந்து வாழ்தும் எனல். ஒளி ஒருவருக்கு உள்ள வெறுக்கை இழி ஒருவருக்கு அஃது இரந்து வாழ்தும் எனல். ஒருவனது பெருமைக்குக் காரணம் முடியாததை செய்யக் கருதும் ஊக்கமாகும். இழிவாவது அவ்வூக்கம் இல்லாமல் வாழலாம் என நினைத்தலாகும். ஒருவனது பெருமைக்குக் காரணம் முடியாததை செய்யக் கருதும் ஊக்கமாகும். இழிவாவது அவ்வூக்கம் இல்லாமல் வாழலாம் என நினைத்தலாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.